வணக்கம் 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 and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 8 லட்சம் தாங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்க தெரியும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க, தென்னை மரங்களும் இருக்குது, மற்ற விவசாயம் நடந்துட்டுருக்குதுங்க. ஒரு கரிசல் மண் பூமி தான். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஏக்கரோட விலையே 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒரு கரிசல் மண் பூமி. உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தென்னை மரங்களும் ஒரு 10-15 தென்னை மரங்கள் இருக்குது. அது போக மற்ற விவசாயமும் நடந்துகிட்ருக்குது. இந்த வீடியோவில் இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக பார்த்திங்கன்னா 4.5 ஏக்கர் தாங்க இருக்குது. 4 ஏக்கர் 50 சென்ட் தாங்க இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா தென்னை மரங்களும் உள்ளே வச்சுருக்காங்க. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரீசேல் பண்ணுறதுனால கூட இந்த இடத்த வாங்கி ரீசேல் பண்ணுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. பனை மரங்களும் இருக்குது, தென்னை மரங்களும் இருக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மின் விசிறி அதிகமாக வச்சுருக்காங்க. அது கூடயே விவசாயம் நடந்துகிட்ருக்குங்க உள்ளேயே. ஒரு ஏக்கர் 8 லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே விவசாய பூமி தான். இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே ஒரு ஏக்கர் 8 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டினா கூட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அது மூலியமாக நீங்கள் அந்த நம்பரை எடுத்துக்கலாம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டைரெக்டாகவே இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.